இளங்கோவன் மனம் மிக நெகிழ்ச்சியானது. சிறு பறவைக்கு காயம் ஏற்பட்டாலும் அதை பராமரிப்பான். பசித்த நாய்க்கு உணவு கொடுப்பது, வீட்டின் அங்கணத்தில் பூனைக்கு தண்ணீர் வைப்பது போன்ற பழக்கம் அவனிடமிருந்தது. கிராமத்தார் எல்லோரும் அவனை நேசித்தனர். ஒரு நாள் கிராமத்தில் பெரிய காட்டுக்கோழி ஒன்று வயல்களில் வந்து பயிர்களை அழித்தது. கோபமடைந்த மக்கள் அதை கொன்றுவிட திட்டமிட்டனர். அப்போது இளங்கோவன், அது நம்மை துன்புறுத்தவில்லை, அதன் பசியினால் தான் இவ்வாறு செய்துள்ளது. அதை கொல்வது தவறு, நாம் தீர்வை தேடலாம் என்றான். அவன் சில உணவுப் பொருள்களை எடுத்துச் சென்று காட்டின் அருகே வைத்தான். பசியால் தவித்த கோழி உணவு கண்டு அங்கேயே தங்கி மீண்டும் வயலுக்கு வரவில்லை. சில நாட்கள் கழித்து ஒரு நாள் இரவு காட்டில் தீப்பற்றி கிராமத்திற்குள் பரவியது. இதை அறியாத மக்கள் உறங்கிக் கொண்டிருந்தனர். அப்போது அதே காட்டுக்கோழி பெரும் சத்தத்தை எழுப்பி அனைவரையும் எழுப்பியது. கிராம மக்கள் விரைவில் தங்கள் வீட்டை விட்டு வெளியேறி தங்களை காப்பாற்றிக் கொண்டார்கள். அவர்கள் அனைவரும் காட்டுக்கோழியின் செயலைக் கண்டு ஆச்சரியப்பட்டனர். கிராம முதியவர், அன்று இளங்கோ காட்டுக்கோழியின் உயிரை காத்தான். இன்று அந்த காட்டுக்கோழி அவன் உயிரை மட்டுமல்லாமல் அனைவரையும் காத்தது என்றார். இளங்கோவன் வெற்றியோடு நன்றியோடு நின்றான். நாம் செய்யும் நல்ல செயல்களின் விளைவுகளின் எதிரொலிப்புதான் உலகம் நமக்கு செய்யும் நன்மை என்பதை கிராம மக்கள் புரிந்து கொண்டனர். மன்னுயிரோம்பி அருளாழ்வார் கில்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. உயிரை காக்கும் மனிதனுக்கு உலகமே காவலாளியாகும். அருளோடு வாழ்ந்தால் அச்சமற்ற வாழ்க்கையை பெறலாம்.